மும்பையில் நடைபெற்ற மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் ஏழு முறை சாம்பியனான ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி இந்திய மகளிர் அணி மிகப்பெரும் சாதனை படைத்துள்ளது. இமாலய இலக்கான முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது ரன்னை விரட்டி பிடித்து இந்திய அணி மிரட்டியது. இந்த வெற்றியின் மூலம் இந்திய அணி மூணாவது முறையாக இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளதும் பாராட்டத்தக்கது. இதையடுத்து இந்திய ரசிகர்களுக்கு மறக்க முடியாத வெற்றியாக அமைந்திருக்கும் நிலையில் இந்த வெற்றிக்கு முக்கியமாக வித்திட்டவர் ஜெமிமா ரோட்ரிக்ஸ் தான். அவர் நூத்தி முப்பத்தி நாலு பந்துகளில் பதினாலு பவுண்டரியுடன் இறுதி வரை ஆட்டம் இழக்காமல் நூத்தி இருபத்தி ஏழு ரன்கள் எடுத்து வெற்றிக்கு வழிவகுத்தார். இந்திய அணி வெற்றி பெற்றதை கொண்டாடும் அதே சமயத்தில் உணர்ச்சி பெருக்கால் அவர் மைதானத்தில் கண்ணீர் விட்டு அழுதார். ஜெமிமாவால் கண்ணீரை கட்டுப்படுத்த முடியவில்லை. அவருக்கு பிற வீராங்கனைகள் ஆறுதல் கூறிய பின்னர் ஜெமிமா கைகளை கோர்த்து மைதானத்தில் இருந்த ரசிகர்களுக்கு நன்றி தெரிவித்தார். என்னதான் ஜெமிமா அடித்த சதம் பெரிய அளவில் கொண்டாடப்பட்டு வந்தாலும் மற்றொரு புறம் அவர் வெற்றிக்கு பின் பேசியதை வைத்து தேவையற்ற ஒரு சர்ச்சையும் கிளம்பியிருக்கிறது. சர்ச்சை கிளம்பியது என்பதை தாண்டி சர்ச்சை ஆக்கப்படுகிறது என்றே சொல்லலாம். இந்த போட்டியில் சிறந்த ஆட்ட நாயகியாக தேர்வு பெற்ற பிறகு பேசிய ஜெமிமா இந்த வெற்றிக்காக இயேசுவுக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன் என்று பேச்சை தொடங்கினார். அவர் இத்தோடு முடித்திருந்தால் கூட இது விவாதம் ஆக்கப்பட்டிருக்காது. ஆனால் அவர் பைபிளில் இருந்து ஒரு வசனத்தை அவர் குறிப்பிட்டு பேசியிருந்தார். அதாவது, நீங்கள் நிலைத்திருங்கள், கடவுள் உங்களுக்காக சண்டையிடுவார் என்கிற பைபிளில் உள்ள ஒரு வசனத்தை மனதிற்குள் சொல்லிக் கொண்டேன். மேலும் இந்த வசனத்தை நினைத்துக் கொண்டு நிதானமாக ஆடினேன் என்று ஜெமிமா பேசியிருந்தார். அதாவது, தான் இறுதி கட்டத்தில் மிகவும் சோர்வாகவும் ஆற்றலை இழந்ததாகவும் இருந்த தருணத்தில் தனக்குத்தானே பைபிளின் இந்த வசனத்தை சொல்லிக் கொண்டதாக தெரிவித்தார். இதுதான் தற்போது சமூக வலைதளங்களில் பேசும் பொருளாக மாறியுள்ளது. மேலும் ஜெமிமா பேசியதை வைத்து மட்டுமல்லாமல் ஒரு வருடத்திற்கு முன்பு நடந்த அவரது தந்தையை ஒட்டி எழுந்த மதமாற்ற சர்ச்சையை வைத்தும் பேசப்பட்டு வருகிறது.